திராவிட மாடல் என்றால் எல்லோருக்கும் எல்லாம் எளிமையான விளக்கம் சொல்லிடலாம். ஆனால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க உழைக்கிறதும் பாடுபடுறதும் எளிதானதல்ல. இந்திய சமூக சூழல்ல இவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, தெரியக்கூடாதுன்னு ஒதுக்கப்பட்ட சாமானிய மக்களுடைய எழுச்சி தான் திராவிட இயக்கம். அதனாலதான் மக்களுடைய மக்களா, மக்களுடைய குரலா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. மக்களுடைய தேவைகளை, இந்த சமூகத்துக்கு தேவையான மாற்றங்களை ஆட்சி பொறுப்பை பயன்படுத்தி இன்றைக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அரசியல் என்பது மக்கள் பணி, அது கடுமையான பணி. எங்களை பொறுத்த வரைக்கும் இங்க சொகுசுக்கு இடம் இல்லை. நீங்களே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, காலையில ஒரு இடத்துல மக்கள் கூட பேசிக்கிட்டு இருப்பேன், ஈவினிங்கு பல நூறு கிலோமீட்டர் கடந்து இன்னொரு ஊர்ல இன்னொரு பகுதியில் மக்கள் கூட இருப்பேன். இந்த உழைப்பைத்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் ஆகியோர் எங்களுக்கு கற்று தந்திருக்கிறாங்க. இப்படி எப்பவும் மக்களோட மக்களா இருக்கிற காரணத்தினாலதான் கடைகோடி மனிதருக்கும் என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து எங்களால் செய்ய முடியுது. அரசியல்னா பலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ ஆட்சி பொறுப்புக்கு வந்தோம், பொறுப்பை மறந்து பதவி மோகத்துல இருந்தோம், சில கவர்ச்சி திட்டங்களை செஞ்சோம், மறுபடியும் பதவி மோகத்தோட தேர்தலுக்கு தயாராகும்னு சிலர் நினைக்கிறாங்க. ஆனா எங்களுடைய அடிப்படையே பதவி அல்ல, பொறுப்பு தான். அதிகாரம் என்பது சாமானியனுக்காக போராடுவது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.